Focus on the fruit. இதை கவனிங்க, இந்த விஷயம் ரொம்ப முக்கியம், என்ன கவனிங்க. நமக்கு தாலந்துகள் இல்லை என்றால் பரவாயில்லை. ஒருவேளை தாலந்து இல்லாம இருக்கலாம், எனக்கு வாசிக்கிற தாலந்து இல்லாம இருக்கலாம், எனக்கு பாடுற தாலந்து இல்லாம இருக்கலாம், எனக்கு ஆராதனை நடத்துகிற தாலந்துகள் இல்லாம இருக்கலாம். ஆனா பரவாயில்லை, நீங்கள் நானும் தேவ பிள்ளைகள் தான். அல்லேலூயா. தாலந்துகள் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்லை. சொல்லமா, பரவாயில்லை. ஆனாலும் நீங்கள் நானும் தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான். சொல்லமா, தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான். நமக்கு அந்நிய பாஷை வரம் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்ல. நீங்கள் நானும் தேவ பிள்ளைகள் தான், நாம் கிறிஸ்தவர்கள் தான். ஹல்லேலூயா. நமக்கு குணமாக்கும் வரம் இல்லாமல் இருக்கலாம், சுகமளிக்கிற வல்லமை இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்ல, பரவாயில்ல. நீங்களும் நான் தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான், பரவாயில்ல. நமக்கு குணமாக்கும் வரம் இல்லாமல் இருக்கலாம், நமக்கு பிரசங்கம் செய்யும் வரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனாலும் நம்ம யாருங்க? தேவ பிள்ளைகள் தான், கிறிஸ்தவர்கள் தான். அதுல பரவாயில்ல. நமக்கு தீர்க்க தரிசனம் வரம் இல்லாமல் இருக்கலாம், தீர்க்க தரிசனம் சொல்லுகிற வரம் இல்லாமல் இருக்கலாம், பரவாயில்லங்க, நீங்க தேவ பிள்ளைகள் தான். அப்படி இருந்தாலும் தேவ பிள்ளைகள் தான், பரவாயில்லை. அன்பு இல்லைன்னு சொன்ன, இவ்வளவு தூரம் சொல்லிட்டு வந்தியப்பா, இங்க வந்து ட்விஸ்ட் வச்சுனா எப்படி? அப்ப நான் கிறிஸ்தன் இல்லையா? அப்ப நான் தேவ பிள்ளை இல்லையா? அப்ப நான் விடுதலை அடையலையா? உங்களை நானும் என்னை நானும் கேள்வி கேட்டேன். எது இருக்குதோ இல்லையோ பரவாயில்லை, அன்பு இல்லைன்னா நான் தேவ பிள்ளை என்று சொல்வதற்கு அழகில்லை. Focus on the fruit. கனியின் மேல நானும் நீங்களும் கவனம் செலுத்தணும்.